இனி அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாமா? மைத்தேயனும் ஆத்திரேயனும் அச்சு வெள்ளம் போல் அத்தனை சீரானவர்கள். இருவருக்கும் தலைமுடியிலிருந்து கை கால் நகம் கூட ஒரே அளவில் தான் இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். இருவரில் யார் மைத்ரேயன் யார் ஆத்திரேயன் அப்படின்னு கண்டுபிடிக்கவே அல்ஜிப்ரா ஜாமெண்ட்ரியில் 100 மார்க் வாங்குவதும் ஒன்று. அவ்வளோ கஷ்டம். அவர்களிடம் அப்படி ஒரு பொருத்தம். இந்த பொருத்தத்தால் தான் ஒரு விபரீதமும் சம்பவித்தது. மைத்ரேயனை ஒரு பொண்ணு காதலிச்சா, அவன் மேலே ரோசாப்பூ சண்டை விட்டெறிய போய் காதல் பிறந்துச்சு. பெண்ணுடைய அப்பாவிடமும் அந்த பெண் தைரியமாக விஷயத்தை கூற, அவர் கும்பகோணத்தாரை பார்த்து ஆத்திரேயனை சுட்டி காட்டி அவனை மைத்ரேயன் என்று நினைத்து கொண்டு உங்களோட இந்த பிள்ளையை என் பொண்ணு விரும்புகிறா, நாமளாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுடுவோமே என்று கேட்க கும்பகோணத்தாரும் சம்மதித்து திருமணம் நடந்து முடிந்தது. முதலிரவில் தான் அந்த பெண்ணுக்கு தன் கழுத்தில் தாலி கட்டியது மைத்ரேயன் அல்ல ஆத்திரேயன் என்பது தெரிஞ்சிச்சு. உம்மை மேலே நான் பூவை விட்டெறிஞ்சேன்னு என் மேலே ஒன்றும் கோபம் இல்லையே என்று வெக்கத்தோடு அவ கேட்க, அவன் ஏன் மேலையா எப்பன்னு கேட்க குட்டு உடஞ்சது. அடடா, அண்ணாவை நேசித்த பெண்ணையா தம்பி நான் மணந்து கொண்டேன் என்று அவன் அதன் பின் ஆத்திரேயன் மனதளவில் பட்டப்பாடு ஒரு பெரும்பாடு. இதெல்லாம் எதுவுமே மைத்ரேயனுக்கு தெரியாது. இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு நடுவில் தான் சட்டோபித்தியாய விஷயம் உள்ளே நுழைந்தது. கும்பகோணத்தார் இரண்டு பிள்ளைகளையும் கூப்பிட்டார், பேசினார். பசங்களா, உங்களுக்கு நான் எல்லா வித்தைகளையும் சொல்லி தந்திருக்கேன். அதை கொண்டு நீங்கள் அந்த கல்கத்தாக்காரனை ஜெயிக்கணும். கொசுவுக்கு எதுக்கு பீரங்கி, நீங்கள் போராத என்ன என்று கேட்டு கும்பகோணத்தார் தனக்கு பதிலாக பசங்களை அனுப்பி வைத்தாராம். இருவரும் பிரம்மவிரதம் இருந்து கருப்பு லங்கோடு தரித்து உச்சியில் கபால மையையும் பூசிக்கொண்டு மோடி பயிற்சிகளையும் எடுக்கத் தொடங்கினர். பிராமணர்களுக்கு ஆகவே ஆகாது என்னும்படியான வித்தை. அவர்களுக்கு எல்லாமே தர்ம சம்பிரச்சனை. ஆனால் இந்த மாந்திரீக மோடி முழுக்க முழுக்க இரத்த சஞ்சரம், பலி இரத்தம் என்று போகும் மாமிச விவகாரம். பிராமணன் என்பவன் எல்லா பிறப்பும் பார்த்து இறுதியில் 30 கோடி தேவர் வசிக்கும் மகா பசுவாக ஜனித்து காலங்காலமாக பாலை தந்து அதன் மூலமாக பல உயிர்களின் தோஷம் நீக்கி பின் மரணித்து பிராமணனாகவே ஜனிக்கிறான். அந்த ஜென்மத்தில் உலக சேமத்தை பிரதானமாக கருதி பிச்சை எடுத்து உண்டு வேத பாராயணம் செய்வது மட்டும்தான் அவன் கடமை. அந்த கடமையில் பிசகவே கூடாது. பிசகினா நரகம்தான், பிசகாது வாழ்ந்தா மோட்சம். இதில் சிலர் இதில் பாதி அதில் பாதி என்று வாழ்ந்து விடுவதால் தான் கர்மா அவர்களை சுத்திகரிக்க திரும்ப திரும்ப பிறப்பை தருகிறது. அந்த பிறப்பால் பூர்வ ஜென்ம வாசனையும் தொடர்ந்து வரத்தான் செய்கிறது. அந்த வகையில் 7 முறை பிறக்க வேண்டும் என்பது நம்பிக்கை. இது தோட்டி முதல் தொண்டைமான் வரைக்கும் பொருந்தும். தமிழ் புலவனாக இருந்து மரித்த ஒருவனுக்கு அந்த புலமை அவனது அடுத்த பிறப்பிலும் தொடரும். அதனாலேயே 1000 விஷயம் உலகில் இருந்தாலும் அவன் மனது கவிதையில் உடனடியாக மயக்கும். யாரும் வந்து கற்றுக் கொடுக்காமலே அது கொஞ்சம் படித்த உடனேயே நிறைய படித்த மாதிரி கைகூடும். இதெல்லாம் கும்பகோணத்தாருக்கு தெரிந்திருப்பதால் தான் அவர் சட்டோபித்தை எதிர்த்து தானே நேரில் போரிட விரும்பவில்லை. அதே சமயம் தனது கௌரவத்துக்கு சவாலாகிவிட்ட அவரை கர்வபங்கம் செய்யாவிட்டால் தனது ஞானத்தினாலும் பலன் இல்லாது போய்விடுகிறதே. எல்லாவற்றுக்கும் மேலாக சட்டோபாத்தியாயை சிலர் தலையில் தூக்கி கொண்டு ஆடி அவருக்கு தேவையானதை கொடுத்து சித்து மூலமாக வேதங்கள் எதிரிகளை அழிப்பது வரை போய்விட்ட கொடுமை வேறு நடந்தபடியே இருக்கிறது. கூட்டி கழித்தால் சட்டோபாத்தியாயா ஒரு சர்வ சக்தி படைத்த அரக்கனாக மகா கர்வியாகத்தான் காட்சி தருகிறார். அவரை ஹதம் செய்தால்தான் தர்மம் ரட்சணை பெறும், பக்திக்கு உயிர் வரும். இல்லாவிட்டால் கோயில்களை இழுத்து மூடிவிட வேண்டியதுதான். சுடுகாட்டு விஷயங்கள் தான் பெரிதாக ஊருக்குள் நடமாடும். சர்வத்தையும் கூட்டி கழித்து தனது புத்திரர்களையே அந்த சட்டோபாத்தியாயாவை எதிர்க்க ஆயுதமாக தயார்படுத்தி அனுப்பியும் வைத்தாராம். பிரத்யங்காபுரமே பார்க்க அந்த மோடி யுத்தம் ஜமீன்தார் கலெக்டர் போன்ற பெரிய மனுஷால் முன்னில ஆரம்பமாயிற்று. சட்டோபாத்தியாயா எல்லா ஜாலங்களையும் செய்து காட்ட ஆரம்பித்தார். சாதாரண மணல் உள்ள கைப்பையை தரையில் வைத்து பொது ஜனங்களை கூப்பிட்டு தூக்கச் சொன்னாராம். அவர்கள் சாதாரணமாக தூக்கினார்கள். ஆனால் மைத்ரேயனும் ஆத்திரேயனும் வந்து அதை தூக்க முனைந்த போது 100 மூட்டை பாரமாக அது கனத்தது. அப்படி செய்வது தானே மோடி. சட்டோபாத்தியாய சிரி சிரி சிரின்னு சிரித்தாராம். தூக்குங்களேன் பார்க்கலான்றாராம். அவர்களால் முடியவே இல்லையாம். ஒரு மணல் மூட்டையே தூக்க முடியாதவர்களா அடுத்தடுத்து வைக்கும் அவரது மோடிகளை ஜெயிக்கப் போகிறார்கள்? இருவரும் என்னென்னவோ செய்து பார்த்தார்களாம், முடியவே இல்லையாம். கூட்டம் கை கொட்டி ரசித்து சிரிச்சுச்சாம். இருவருக்கும் பெரிய அவமானமாக போயிடுது. தோற்று போய் எந்த முகத்தோடு அப்பா எதிரில் போய் நிற்கிறது?
கேள்வி கொத்தி பிடுங்கிச்சு. எவ்வளவோ மந்திர தந்திரம் தெரிஞ்சும் கூட எதனால் தோற்றோன்னு தான் புரியவே இல்லை. உள்ளங்கையில் ரத்தத்தை புரள விட்டு யட்சினி ஒருத்தியை கூப்பிட்டு குடிக்கச் சொல்லி அதற்கான மந்திரத்தை ஜபித்த போது அதுவும் வந்தது. ஒழுகும் அவ்வளோ ரத்தத்தையும் சப்பி சப்பி குடித்த அதனிடமே இருவரும் கேட்டார்களாம், எதனால் தங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது? சட்டோபத்தியாயா பிரத்யங்கா தேவியிடம் அருள் பெற்றவன். 108 மகாசண்டி ஹோமம் செய்து மந்திர தந்திரங்களில் ஒருவரும் தன்னை ஜெயிக்க முடியாதபடி வரம் வாங்கி வந்திருப்பவன் என்றது அது. இது ஏன் முன்பே தெரியாமல் போயிடுச்சு என்று கேட்டதற்கு, நீங்கள் தான் கேட்கலையே என்று அது கூடவே உங்களுக்கு ஏற்பட்ட தோல்வி தெரிந்து உங்கள் அப்பாவான கும்பகோணத்தார் தற்கொலை செய்து கொள்வார் என்றும் கூறியது. அதே போலதான் அதன் பின் எல்லாம் நடந்தது. யாககுண்டத்தை பிரதட்சணம் செய்து அதில் குதித்து உயிர் விட்டாராம். உயிரை விடுமுன் என் யோக பலன்கள் என் பிள்ளைகளுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் வழிகாட்டட்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். இதனால் பெரிதும் துக்கப்பட்ட மைத்ரேயனும் ஆத்திரேயனும் ஒரு சபதம் எடுத்தார்கள். நேராக சட்டோபத்தியாயை பார்க்க போன போது சட்டோபத்தியாயா தன் மந்திர சாஸ்திரத்தின் நூல்களையும் தான் பூஜித்த விசேஷ விக்கிரகங்களையும் வைத்து பிரத்யங்கராபுரத்து அக்னி மூலையில் நடு இடம் பார்த்து அங்கே அதிருத்ர மகாசண்டி ஹோமம் செய்தபடி இருந்தானாம். சுற்றிலும் கற்சுவர்கள், ஒரு கல் மண்டபம் நடுவில். ஹோமம் நடக்கத் தொடங்கியது. இதோடு மோடி வித்தைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உச்சபட்சமாக ஒரு வரத்தை பிரத்யங்காவிடம் கேட்க வேண்டும் என்பது அவன் முடிவு. மந்திர சாஸ்திரங்கள் நித்திய யௌவனம், கூடு பாய்ச்சல், பிரேத ஜீவிதம், ஸ்வர்ணகர்ஷணம் என்று பல கூறும் கிளைகளையும் கொண்டிருக்கிறது. இதில் ஒன்றை பெற்றாலும் போதும், மனித பிறப்புக்கும் அது மகத்தானது. சட்டோபத்தியாயா ஸ்வர்ணகர்ஷணம் என்னும் வித்தை வசப்பட வேண்டும் என்று விரும்பினான். அதற்கான வரத்தை மட்டும் பெற்றுவிட்டால் போதும். அந்த வித்தையானான் வசம்தான் உலகத்திலேயே அதிக தங்கம் இருக்கும். உலகத்தில் உள்ள அவ்வளவு தங்கங்களையும் அவன் ஒருவனே அடைய முடியும். எனவே சில்லறை சொத்துக்கள் அவ்வளவையும் பிரத்யங்கராவுக்கும் சமர்ப்பித்து இனி ஒரு காலம் இவற்றை ஒரு நெல்மணி லாபத்துக்கு கூட பயன்படுத்த மாட்டேன் என்று சங்கல்பமும் சத்தியமும் செய்து கொண்டு அவன் நிகழ்த்திய வேள்வி பற்றி கேள்விப்பட்ட எல்லா மந்திர சாஸ்திர நிபுணர்களும் வந்துவிட்டனர். சட்டோபத்தியாயா தன் தமிழ்நாட்டு பிரதான சீடன் பத்மகிரியோடு தயாராக இருந்தார். தேவி எப்பொழுதும் தியாகங்களுக்கு மகிழ்பவள். சட்டோபத்தியாயாவின் தியாகத்திற்கும் மகிழ்ந்து அவள் வரம் தரும் நேரம் கனிந்து வரும்போல் தோன்றியது. யாக குண்டலத்தில் சேர்க்காத வஸ்துக்களே இல்லை. தன் தியாகத்தின் இறுதி கட்டமாக தன் கட்டளைக்கு ஏற்ப செயல்படும் வராகியிடமிருந்து இரத்த சண்டி வரை உள்ள அத்தனை சக்தியும் யாக குண்டத்திற்கு பக்கத்திலேயே புதைத்தும் விட்டானாம். அவ்வளவு பேரின் பிரதமைகளும் படுக்கை வாட்டில் சவம் போல புதைக்கப்பட்டு விட்டன. இறுதியாக அம்பிகைக்கு இறுதியாக அம்பிகைக்கு பட்டு வஸ்திரமும் நவதானியங்களையும் மற்றும் வேதப்படியான சர்வத்தையும் சேர்க்கும் போதுதான் எதிர்பாராத அந்த சம்பவம் நடந்தது. மைத்ரேயன் ஓடிப்போய் சட்டோபாத்யாயைக் கட்டிக்கொண்டு அப்படியே அந்த ஹோம நெருப்புக் குழியில் விழுந்தான். ஐயோ! மொத்த கூட்டமும் விக்கித்து திணறி திகைத்து தடுமாறிப் போனது. குறிப்பாக பத்மகிரி. அப்போது அவருக்கு வயது 20 இருக்கலாம். டாக்டர் ராஜாராமன் தேடல் வீண் போகவில்லை. ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியிடம் பத்மகிரி பற்றி சொல்லி அவர் எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடிக்கச் சொன்னது நல்ல பலனைத் தந்தது. மயிலாப்பூர் கல்மண்டபத்தில் ஆரம்பித்து அவர் திருச்சிக்கு ரயிலேறியது தெரிந்து திருச்சிக்கு வந்தார்கள். திருச்சியில் அவர் பாச்சுவோடு பிரத்யங்கிராபுரம் நோக்கி கிளம்பியதை செல்போனில் டாக்டர் இடம் கூற டாக்டர் பிரபுவை கூட்டிக் கொண்டு பிரத்யங்கிராபுரத்துக்கு உடனே கிளம்பினார். கூடவே வரதராஜனும் சேர்ந்து கொள்ள மூன்று பேருமாக பிரத்யங்கிராபுரம் போய் பாச்சுவோடு போகும் பத்மகிரியையும் பார்த்து விட்டனர். பிரத்யங்கிராபுரம் நிறைய மாறிவிட்ட போதிலும் அன்று வேள்வி நடந்த இடம் மட்டும் துளி கூட மாறலை. சுற்றிலும் கல்சுவர் சிதைந்து கிடக்க ஒரு பொட்டல் மைதானமாக காட்சி தருது. கல்மண்டபமும் சிதைந்து பிரண்டை வளர்ந்திருந்தது. அன்று ஒரு யானையை புதைக்கலாம் எனும்படியாக எழுப்பப்பட்ட அந்த ஹோம குழி இன்றும் அப்படியே இருக்கிறது. அதில் கண்ட கச்சாடாக்கள் கோரையும் புல்லும் மண்டி கிடக்கிறது. கள்ளியும் கூட நடுவில் தழைத்து கிடக்கிறது. அந்த இடத்திற்கு வந்த பாச்சுவை அந்த குழிக்கு பக்கத்தில் துஷ்ட தேவதைகளை புதைத்த இடத்திற்கு மேல் போய் பத்மகிரி நிற்கச் சொல்ல பாச்சு போய் நின்றான். சுவாமி, மனசை ஒருமுகப்படுத்தி மகாகாளியை நினைச்சுக்கோங்க. மகாகாளியை நினைச்சுக்கோங்க. நீங்க யாரு, இங்கே என்ன நடந்தது எல்லாம் உங்க நினைவுக்கு வரும் என்றார் அவர். கற்சுவருக்கு பின்னால் டாக்டரும் பிரபுவும் வரதராஜனும் திருடர்களைப் போல ஒளிந்து கொண்டு நடப்பதை பார்க்கத் தொடங்கினர். பாச்சு கண்களை மூடிக்கொண்டு சில வினாடி அவர் சொன்னது போலவே தியானித்தான். பின் சிலிர்த்துக் கொண்டு கண்களை திறந்தான். பத்மகிரியை பார்த்தான். பத்மகிரி, பத்மகிரி, நீ என் சிஷ்ய பிள்ளை பத்மகிரி என்றான். பத்மகிரியும் பதிலுக்கு கைகளை கூப்பினான். சுவாமி, சரியா சொன்னீர். நான் நானேதான், உங்க சிஷ்ய பிள்ளையே தான். மாகாளி, என் முயற்சி வீண் போகவில்லை. நான் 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 மகா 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 மாந்திரிக பண்டிதன் சட்டோபாத்தியாயா. இது ஏழாவது ஜென்மம். இது என் ஏழாவது ஜென்மம். பாச்சு பெரிதாக வானம் பார்த்து அலறினான். ஆமாம் சுவாமி, இதோ இந்த குழியில தான் உங்க பிராணன் போச்சு. உங்களை இந்த மைத்ரேயன் இதில் தான் பிடிச்சு தள்ளினான். அன்னைக்கு மட்டும் அப்படி நடக்காம போயிருந்தா நீ தான் ஸ்வர்ணாகர்ஷண மகாபிரபு. எல்லாம் அவனால கெட்டது. ஆமாம் ஆமாம், வாஸ்தவம் தான். இப்போவும் ஒன்றும் கெட்டு போயிடல. இந்த பொறப்புல தான் நான் அவங்களெல்லாம் அடைஞ்சேன் பத்மகிரி. அடையணும். விஞ்ஞான ராட்சசமாக வளர்ந்திருக்கிற இந்த நாளில் உங்களை போல ஒரு மகா மந்திரஞானி இந்த பூமியில் கிடையவே கிடையாது. நீங்கள் மனசு வச்சா முடியும். நீங்கள் நிற்கிற இந்த இடத்துக்கு கீழே தான் நீங்கள் புதைச்ச துஷ்ட தேவதைகளின் பிரதமைகளும் இருக்கு. அவைகளை நீங்க தான் திரும்ப எடுக்க முடியும். எடுத்து ஆராதிச்சா நீங்க திரும்ப பழைய பலங்களையும் அடைஞ்சிட முடியும். ஆனா ஒன்று, இந்த இடத்தை விட்டு நீங்க நீங்கினா உங்களுக்கு அந்த ஞாபகங்கள் மங்கிடும்னு எனக்கு தோன்றது. இல்லை, இனி நான் நீங்கவே மாட்டேன். இதுதான் என் இடம். அன்னைக்கு தோத்து போனேன், ஆனால் இந்த முறை மாட்டேன். சுவாமி, என்ன? உம்மை இந்த குழியில தள்ளி உங்களோட சேர்த்து ஆத்ம ஹத்தி பண்ணிண்ட அந்த மைத்ரேயனும் திரும்ப ஜென்மம் எடுத்துட்டு இருக்கான். அப்படியா? ஆமாம், அதோட அவனுக்கு வரப்பிரசாதம் மாதிரி சொப்ன சக்தியும் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்ற நீ? நான் என்ன சொல்றது? நீங்களே இங்கே உங்க மந்திர ஆராதனைகளை தொடர்ந்தா எல்லாம் தானா தெரிஞ்சிடும். இந்த ஜென்மால அவனுக்கு பிரபுன்னு பேர். அவனை சந்திக்கும்படியான ஒரு வாய்ப்பையும் மகாகாளி எனக்கு தந்தா. பத்மகிரி, அவனை விடக்கூடாது, விடவே கூடாது. பாச்சு அலற பத்மகிரி என்னும் கிழட்டு பிராமணன் அதை கேட்டு ஆமோதிப்பது போல பார்க்க, அவைகளை ஒளிந்தபடி கேட்டுக்கொண்டிருந்த பிரபுவுக்கும் டாக்டருக்கும் வரதராஜனுக்கும் தூக்கி அடித்தது. ஒரு முக்கிய விஷயம் சாமி. என்ன? அவன் ஜாதகத்தை பார்த்தேன். அதில் அவனுக்கு மங்கள யோகம் இருக்கு. அவனை ஜெயிக்கிறது உங்களுக்கு மகா சிரமம். அவன் வேணும்னா உங்களை திரும்ப ஜெயிச்சு அவனோட வேலைக்காரனா வச்சுக்கலாம். ஆனால் இதை நான் அவன்கிட்ட சொல்லலப்பா, மறைஞ்சு வேற விதமாக சொன்னேன். என்ன சொல்கிற பத்மகிரி? அவன் வேதப்படி நடந்துண்டு தேவதா அனுக்கிரகங்களை நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கான். நீங்கள் அப்படி இல்லையே. துஷ்ட சாம்ராஜ்யம்னா அதனால் இங்கேருந்து விலகாமல் நீங்கள் இந்த துஷ்ட தெய்வங்களை வெளியே எடுத்து உபாசிக்கணும். அவனை எந்த நிலையிலும் பார்க்கவே கூடாது. பார்த்துட்டா அவன் வசம் அடிமையாகிடுவே. என்னடா என்னென்னவோ சொல்கிற? உள்ளதை சொல்கிறேன். நீங்கள் போனப்புறம் நான் வேதப்படி தான் நடந்துடுறேன். எந்த பிரதான வித்தைகளையும் பயன்படுத்தலை. அதை வச்சு சொல்கிறேன். அப்போ நான் இந்த ஊரை விட்டு போகக்கூடாதா? ஆமாம், உங்கள் பலமெல்லாம் நீங்கள் புதைச்ச பிரதமைகளால் தான். அதனால தான் இங்கே வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட்டேன். அது சிஷ்யனோட கடமையாச்சே. அப்படியே உங்கள் மூலமாக சில சித்திகளையும் அடையலாம்ன்றது தான் என் ஆசை. சரி, இனியும் பேச்சு வேண்டாம். குழியை தோண்டு, அவைகளை வெளியே எடு. ஐயோ, இது என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் முடியாது. நீ புதைச்சிரு, நீர் தான் எடுக்கலாம். உமக்கு தானே இந்த மூர்த்திகள் கட்டுப்பட்டவா. நான் எடுக்கலாம்னா நான் எப்போவோ எடுத்து உபவாசனை பண்ணி உங்களை போல் ஆயிருப்பேனே. ஆமாம், வேறு யாருமே இங்கே இது நாள் வரைக்கும் வரலையா? யாருக்கு தைரியம் இருக்குது? இந்த இடத்த பிசாசு மனையாக தான் இந்த ஊராரும் பார்க்குறாங்க. இதுக்கு பின்னால் இங்கே இருந்த காளியோட கோயிலும் கூட பாழ்பட்டு போச்சு. இப்போ தான் அதுக்கு திரும்ப வாஸ்து பலம் வர தொடங்கியிருக்கே. பத்மகிரி விளக்கும் போதே கல்சுவர் பின்னால் இருந்த பிரபுவுக்கு என்ன மனமோ தோன்றுச்சு. வேகமாக அங்கிருந்து வெளியே வந்து பத்மகிரி எதிரே போய் நின்று அவரை பார்த்தாராம். அவர் அவனை பார்த்த க்ஷணம் வெளிரி போனாராம். அப்போ.
நீயா? அவரது காய்ந்த உதடுகள் பிளந்து கொண்டன. பதில் சொல்லாமல் அவரை எகிறி பிடித்தவன் அப்படியே ஒரு தள்ளு தள்ள அவர் கோரையும் புல்லுமா குழிக்குள்ள பொட்டலம் போல விழுந்தாராம். உள்ளே சுருண்டு கிடந்த நாகம் ஒன்று காத்திருந்த மாதிரி தன் மேல விழுந்தவரை எழுப்பி ஒரு போடு போட்டுச்சாம். எல்லாம் சில நொடியில் நடந்துருச்சு. பிரபுவின் பார்வை பாச்சு பக்கம் திரும்பிச்சு. தாவி கைகளை பிடித்தான். பிரபுவும் பாச்சுவும் உதறினாங்க. இருவரும் வெறி பிடித்த மாதிரி அடித்துக் கொள்ள ஆரம்பிச்சாங்க. பிரபு அடிக்கும்போதே பாச்சுவை தள்ளிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தான். உதிர்ந்து கிடந்த கற்சுவர் மேலே மோதியதில் தலையும் திரும்பவும் பலமாக அடிபட்டுச்சு. அப்படியே மயக்கமும் சுழன்றபடி வரத் தொடங்கிருச்சு. கீழே விழுந்தவனை பாச்சு பேதலிப்போடு பார்க்க டாக்டரும் வரதராஜனும் ஓடி வந்தாங்க. பாச்சுவிடம் திரும்பவும் சிலிர்ப்பு கூடவே அவனையும் மயக்கம் ஆட்கொண்டது போல கண்கள் சொருக கீழே விழுந்தான். இருவரையும் வரதராஜனும் டாக்டரும் ராஜாராமனும் தாமதிக்காமல் தூக்கி கொண்டு காரை நோக்கி திரும்பினார்கள். பத்மகிரியை கடித்த பாம்பை கூட அது வெளியே எட்டி பார்த்த நிலையில் கற்சுவர் மேல் காத்து கிடந்த கழுகு ஒன்று கொத்தி கொண்டு பச்சை வெயிலுக்கு மேல் பறக்கத் தொடங்கியிருந்தது. கல்யாண வீடு களை கட்டிருச்சு. ரஜினிக்கு சொந்தமான ராகவேந்திரா கல்யாண மண்டபம்தான். எல் போட்டா எடுக்க இடமில்லாதபடி கூட்டம். பாச்சு ஓடியபடி காரியம் பார்த்தபடி இருக்க மணவறையில் ராதா உட்கார்ந்தான். பக்கத்துல பிரபு. இது எப்படி? எல்லாம் விதிதான். பாச்சுவும் மயக்கம் நீங்கின கையோடு ஒரு இளவும் ஞாபகத்தில் வரல. தன்னை பத்மகிரி அழைத்து கொண்டு போய் அந்த பொட்டலத்தை நிறுத்திய வரை தான் ஞாபகம் இருக்குது. அதற்கு மேலே என்ன நடந்துச்சுன்னு வரதராஜனை கேட்டான். அந்த பத்மகிரி உன்னை வசியப்படுத்த பார்த்தார், எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டார் என்று ஒரு மாதிரியான எதையோ சொல்லி அவனை அவன் வாயால் நல்ல வேளை நீங்க வந்தேன் தப்பிச்சேன் என்று சொல்ல வைத்தார். அதன் பின் பிரபுவுக்கு மயக்கம் நீங்கியது. அந்த மயக்கத்தில் ஒரு கனவும் வரவில்லை. டாக்டர் மர்மமாக சிரிச்சார். உலகத்தில் ஒரு அடியால் வந்தது அடியாலேயே சரியாகிறது நிறைய நடந்திருக்குது ஒன்று தான்னார். அப்போ பிரபுவுக்கு இனிமே அந்த மாதிரி மாய கனவு வராதா? வரவே வராதான்னு வரதராஜன் வாரி சுருட்டி கொண்டு கேட்டாராம். வராதுன்னு தான் நினைக்கிறேன். அவன் சாதகம் சர்வ மங்கள ஜாதகமாச்சே. ராஜாராம் கண்ணடிக்க வரதராஜனின் ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. பாச்சுவை மட்டும் அந்த பிரத்யங்காபுரம் போக விட்டுடாதீங்க எச்சரிக்கை செய்ய அதன் எதிரொலியாக அவனுக்கு பம்பாயில் ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடிவானது. அதை சொல்ல அவன் வீட்டிற்கு போனது தான் ராதா கண்ணில் பட்டாள். கனவுல தாலி கட்டிய அதே பெண். பிரபு வரதராஜனிடம் கூற சாதகம் வாங்கப்பட்டது. உமாக்கு கசக்குமா என்ன? இப்படி ஒரு இடம்தானே அவளுக்கு வேண்டும். பாச்சு மட்டும் சோர்ந்து போனான். இருந்து பம்பாய் உத்தியோகம். அங்கே கிடைக்கப் போகும் 10,000க்கும் மேலான சம்பளத்தை உத்தேசித்து அடக்கி கொண்டான். அதன் எதிரொலி கல்யாணம் வரை வந்து இதோ பிரபு ராதா கழுத்தில் தாலி கட்டுகிறார். கல்யாண மண்டபமே ஆர்ப்பரிக்கிறது. பாச்சு மட்டும் ஒதுங்கி அழுகிறான். டாக்டர் ராஜாராமும் வரதராஜனும் தனியே ஒதுங்கி கிசுகிசுத்துக் கொள்கின்றனர். டாக்டர் சார், நடந்துக்கிறதையெல்லாம் வெளியே யார்கிட்டையாவது சொன்னா நம்புவாளா? ஏன் சொல்கிறே? அதான் உம்மாத்துக்காரிக்கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டேன். இல்லை, எனக்கு ஒரே பிரமிப்பாக இருக்குது. இப்படியெல்லாம் கூட விஷயங்கள் இருக்கா என்ன? இல்லாமல் தான் எல்லாம் நடந்துருச்சா என்ன? அந்த பத்மகிரியும் பாம்பு கடிச்சு அந்த பாம்பையும் ஒரு கழுகு தூக்கிட்டு போனதாக்கும். எனக்கென்னவோ கனவு மாதிரி இருக்குது டாக்டர். நல்லது, அப்படியே இருக்கட்டும். நான் மூளையை குடையிறேன் டாக்டர். விஞ்ஞானத்தோட தினம் கை குலுக்குறவன். நானே எதுவும் சொல்லலை. நீ என்ன ஓய் முடிவா என்ன தான் சொல்றீரே? அனுபவம் படாதவரை உண்மை கூட பொய் தான். அனுபவப்படாதவரை உண்மை கூட பொய் தான். பட்டுட்டா பொய் கூட உண்மை தான். சரி, இதில் எது நிஜம்? நன்றி.